பூர்ணிமாவோட ஆர்டர்.
மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழா.
நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழாவிற்கு எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மண்ணின் மைந்தரும் மாண்புமிகு நீர்வளத்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் அவர்களே மற்றும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, குடியாத்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே,
உறுப்பினர் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, வணக்கத்துக்குரிய துணை மேயர் அவர்களே, வேலூர் மாவட்ட பாராளுமன்றத்தின் உறுப்பினர் அவர்களே, ஊராட்சி ஒன்றியத்தின் பெருந்தலைவர் அவர்களே மற்றும் இந்த விழாவை சிறப்பாக
என எண்ணற்ற எல்லா துறைகளும் சேர்ந்து அந்த மனுக்களை பெறப்பட்டு ஒரே மாதத்தில் அதற்கு தீர்வும் காணப்பட்டு.
நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி கதிரானந்த் அவர்களே, அனைத்து வெங்கடேசன் அவர்களே, குமாரபாண்டியன் அவர்களே,
வழங்குகிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருமதி சல்லாமொழி விலையில்லா வீட்டுமனை பட்டா பெறும் பயனாளி மின்சாரத்துறை சார்பாக பெயர் மாற்றம் ஆணை பெறும் பயனாளி நடராஜன். திருமதி சல்லாமொழி, திரு சங்கர் விலையில்லா சலவை பெட்டி பெறும் பயனாளி P K. Balaraman, PC welfare officer.
பத்திரங்கள் வந்து வெளிப்படை தன்மை இல்லை, அதை ரத்து செய்கிறோம் அப்படின்னு நேற்று ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி என்ன சார் சொல்றீங்க? திமுகவோட கருத்து, உங்களோட இது? தேர்தல் பத்திரங்கள் மறைமுகமாக தான் இருக்குது, அது வெளிப்படை தன்மை இல்லை, அதனால அதை ரத்து பண்ணுறோம், செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன?
வரவேற்கத்தக்கதான்.
தெரியுது தெரியுது. அதை பற்றி டீட்டெயிலாக தெரியல எனக்கு.
இது
ஆனால் பெரும்பாலும் பேர் பார்க்கும்போது பரவாயில்ல போல. ஏன்னா அதை வச்சு பல பேர் பண்ணுறாங்க. அதனால்
காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம் இன்னும் செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா சார்?
செயல்படுத்தலை. நாம் வந்து என்னைக்கு ரெண்டு பேரும் காவேரி குண்டாறு இணைக்கணும்னு சொன்னாங்களோ அன்னைக்கே நாம் வந்து அங்கே 84 நாங்கள் வந்து அன்னைக்கு செக் டேம் கட்டிட்டோம் இதில் மாயனூரில். அதுக்கப்புறம் அவங்க ஒன்றுமே பண்ணல. அந்த செக் டேம் தான் நிற்கிது. இப்போ தான் அதுக்கு இன்னொரு ரெண்டு இடத்துல இதுக்கு பணம் ஒதுக்காமையே ரெண்டு இடத்துல கான்ட்ராக்ட் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த முறை அதை சேர்க்கணும்னு சொல்லி கொஞ்சம் ஃபாரின் ஏரியாவில் வாங்கலாம் பார்த்துருக்கோம்.
திமுக மூத்த முன்னோடி வேணுகோபால் இறப்பு என்ன சொல்றாங்க அதை பற்றி?
ஒரு பெரிய மனுஷன், 5 முறை எம்பியாக இருந்தார், 2 முறை சட்டமன்ற உறுப்பினர். ஒரு எந்த விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறவர், எந்த ஆசாபாசத்துக்கும் இல்லாதவர், எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர், எல்லாருடைய மதிப்பையும் பெற்றவர். அவர் இழப்பு என்பது எங்களுக்கு பெரிய இழப்பு.